Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் நீ முகமலரப் போகிறாய். நம்பினால் மட்டும் 2 நிமிடம் கேள். உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நடக்கும். இதோ உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் முடிவுற எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன் வாழ்வில் இந்த செயல்களை மட்டும் செய்ய வேண்டாம். அடக்கம் இல்லாமல் தான் என்ற கர்வத்தோடும் அகம்பாவத்தோடும் உன்னை விட எளியவர்களை பார்க்காதே. பொய்யை உண்மை போல் பிறரிடம் பேச வேண்டாம். மற்றவர்களை ஏமாற்றி பிழைக்க வேண்டாம். எந்த நேரமும் தீய செயல்களை பற்றியே சிந்திக்க வேண்டாம். எவரையும் மதிக்காமல் நான் சொல்வதும் செய்வதும் தான் சரி என்று இருக்க வேண்டாம். அதேபோல் உண்மை தெரியாமல் உனக்கு பிடிக்கவில்லை என்பதற்காக அபத்தமாக பிறரை பற்றி தவறாக பேச வேண்டாம். ஒருவரை பற்றி மற்றவர்களிடமும் அவர்கள் முன் சீரும் சிறப்புமாக பேசிவிட்டு அவர் சென்ற பின்னால் அவர்களை போய் நீ அவர்களை பற்றி புறம் பேசுவது மிகவும் கடினமான செயல். அந்த செயல்களை தான் உன் வாழ்நாளில் நீ என்றும் செய்யக்கூடாது என்று உன் சாயப்பா கூறும் அறிவுரையை கேட்டு நடந்தால் உன் வாழ்க்கை பிரகாசமாக ஜொலிக்கும். ஒருவேளை இதுவரை நீ தெரிந்தோ தெரியாமலோ யாருக்காவது இவ்வாறு செய்திருந்தால் அவர்களிடம் மன்னிப்பு கேட்டுவிடு. இதை மனதில் என்றும் நினைத்து வாழ்பவர்களுக்கு வாழ்க்கையில் அவனுடைய கர்ம வினைகளால் துயரத்தை சந்திக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டாலும் அதிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியும். கவலைப்படாதே. உன்னை சூழ்ந்து இருக்கிற இருளை என் அருளால் அழித்து உன்னை வெற்றி அடைய வைப்பேன். அனைத்து நன்மைக்காக நன்மையில்தான் முடியும். உனது எல்லா துன்பங்களையும் ஒவ்வொன்றாக மறையச் செய்யும்படி இந்த சாயப்பா உனக்காக அருள்பாலிக்கிறேன். உன்னுடைய லட்சியத்தை கூடிய விரைவில் அடையப் போகிறாய் என் செல்லமே. என் ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு துணையாக நிற்கும். அனைத்து வளங்களும் செழிப்பாக நிச்சயமாக நடக்கும். நான் இருக்கிறேன் உன்னோடு, எப்போதும் கவலைப்படாதே. நான் உன் அருகில் இருக்கும்போது உனக்கு சாதிக்க முடியாத காரியங்கள் என்று ஒன்றுமே இல்லை. ஒவ்வொரு கணமும் அசைக்க முடியாத நம்பிக்கையை என் மீது கடைபிடிக்கும் பக்தன் நீ. ஆகவே நீ விரும்பிய அனைத்தையும் வாழ்க்கையில் பெற்று நிறைவான வாழ்க்கையை பெறப்போகிறாய். சோதனை அதிகமாக இருந்தால்தான் வாழ்க்கையில் வெற்றி பெறுதலே இருக்கும். அதனால் கவலைப்படாதே. உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். எல்லோரும் உன்னை விட்டுவிட்டால் என்ன? நான் என்றுமே உன்னை கைவிட மாட்டேனே. நான் உன்னை இறுக்கமாக பிடித்திருக்கிறேன் என்பதை முழுமையாக நம்ப வேண்டும். அதற்கு மேலும் நம்பிக்கையோடும் இருக்க வேண்டும், பொறுமையோடும் இருக்க வேண்டும். இந்தா என்னுடைய கையை பிடித்துக்கொள். சரியான நேரத்தில் அனைத்தும் உன்னை வந்து சேரும்படி செய்கிறேன். இதோ உனக்கு தேவையான சக்தியை என்னிடமிருந்து பெற்றுக்கொள்.
நீ படும் வேதனையை என்னால் காண முடியவில்லை. இப்பொழுது என் கையை இறுக பற்றி கொண்ட பின்பு உனக்கானது எல்லாம் நல்லதாக நடக்கும் என்பதை நீ மனப்பூர்வமாக நம்புவாய். அதை இன்னும் சில நேரத்தில் அதை உணர்வுபூர்வமாக நம்புவாய். என் செல்லமே, உனக்கான தேவைக்கான நாள் நெருங்கிவிட்டது. பொறுத்துக்கொள். எதையும் நினைத்து கவலைப்படாதே, நான் பார்த்து கொள்கிறேன். ஆகவே என் செல்ல பிள்ளையே, உன் நிலை நிச்சயமாக மாறப்போகிறது. எதிர்காலம் சிறக்கா நீ வாழப்போகிறாய். நீ எதிர்பார்த்ததுக்கு மேல் மகிழ்ச்சி அடையப் போகிறாய். மகிழ்ச்சியாக இருப்பது தானே நல்லது. உனக்கு நல்லபடியாக சேவை செய்து உன் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி தரப்போகிறேன் இந்த சாயப்பா. நீ என்னை தரிசிக்கும் போது வெறும் ஆனந்தத்தை நானும் உன் தரிசனத்தால் அதே ஆனந்தத்தை அனுபவிக்கிறேன். என் செல்ல பிள்ளையே, என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து என்னை முழுமையாக நம்பு. உனக்கான நிம்மதியும் சந்தோஷமும் உன்னை தேடி வரும் காலம் இதோ ஓடோடி உன் அருகில் வந்துவிட்டது. அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. ஏனென்றால் அவைகள் எல்லாம் உன் கைகளுக்கு எட்டும் தூரத்தில் வந்துவிட்டது. துவண்டது போதும், தைரியமாக எழுந்து நில். அனைத்தையும் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகிறேன் உன் சாயப்பா. ஆகவே கடினமாக வாழ்ந்த வாழ்க்கை மாறி உனக்கு இனி கலகலப்பாக மாறப்போகிறது. வாழ்க்கை என்னும் களத்தில் நீ கால் மட்டும் எடுத்து வை. உன்னை வெற்றி பெற வைத்து உன்னை தூற்றியவர் முன் பெருமையாக நிற்க வைக்கிறேன். வெற்றி மாலை சூட வைப்பேன். இனி நான் உனக்கு கொடுத்து கொண்டேதான் இருப்பேன். நீயும் பெற்றுக்கொண்டேதான் இருக்கப் போகிறாய். நீயும் உன் குடும்பமும் எப்போதும் கவலையின்றி கண்ணீரின்றி மங்களகரமாக மகிழ்ச்சி பொங்க வாழப்போகிறீர்கள். சகல சௌபாக்கியங்களும் பெற்று சந்தோஷமாக வாழப்போகிறீர்கள். என் செல்லமே, நடத்தி வைப்பது நானாக இருப்பதால் உனக்கு எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். உன் முகம் ஜொலிக்கப் போகிறது. ஆம் செல்லமே, சாயப்பா என்ற ஆழமர நிழலில் இருக்கும் வரை துன்பம் என்ற வெயில் எப்போதும் உனக்கு சுடவே சுடாது. ஏனென்றால் நீ என்னுடைய அன்பான செல்லப்பிள்ளை, துவாரகமாயின் செல்ல குழந்தை நீ. உனக்கு அமைதியான சந்தோஷமான வாழ்க்கையை தந்துவிட்டேன் என்று கூட சொல்லலாம். இனி நீ வாழும் வரை உயர்ந்து அனைவரும் பாராட்டும்படி வாழப்போகிறாய். நாளை உனக்கு என்ன நடக்கும் என்று தெரியாது. ஆனால் இந்த சாயப்பாவுக்கு நன்றாக தெரியும். நீ சிறப்பாக வாழப்போகிறாய் என்று நான் உன்னை முழு மனதோடு ஆசீர்வதிக்கிறேன். நீ விரும்பிய வாழ்க்கைதான் உன் எதிர்கால வாழ்க்கையை இனி இருக்கப் போகின்றது. நான் உனக்கு தருவதை யாராலும் தடுக்க முடியாது. ஆகையால் நம்பிக்கையோடு இரு. என் செல்லமே, தைரியமாக இரு. ஆகவே எப்பொழுதும் நான் உன்னுள்ளேயே இருக்கிறேன் என்பதை முழுமையாக நம்ப வேண்டும். இதோ உன்னோடு இப்போது பேசிக்கொண்டுதானே இருக்கிறேன். அதிர்ஷ்டத்தோடு காத்து கொண்டிருக்கிறேன் உனக்காக. வெகு நாட்களாக நீ எதை தேடுகிறாயோ அது நிச்சயமாக உன்னை சேரும் மிக அருகில் வந்துவிட்டது. கவலைப்படாதே. அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக இரு என் செல்லப்பிள்ளையே, என் கண்மணியே, எதற்கும் பயப்படாத. இதோ உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் போக்கி உனக்கான அந்த சந்தோஷத்தை அள்ளி அள்ளி கொடுக்க உன் சாயப்பா உன் அருகில் வந்துவிட்டேன். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் நமக்குள் இருக்கும் நம் சாயப்பாவை மனதார நினைத்து காத்து கொண்டிருப்பாய். அப்படித்தானே? அந்த காத்து கொண்டிருக்கும் பட்சத்தில் உனக்கானதை நான் செய்யாமல் விடுவேனா? நிச்சயம் உனக்கானவற்றை நான் உன் கையில் வந்து சேர்ப்பேன். இவையெல்லாம் நடந்தே தீரும் என நம்பிக்கையுடன் இருக்கிறாய். ஆகவே இந்த நம்பிக்கையும் பொறுமையும் தான் உன்னை கண்டு பார்த்து இந்த சாயப்பா வியந்து போகிறேன். ஆம் செல்லமே, இந்த உலகமே உனக்குத்தான். வா, ஒரு கை பார்த்து விடலாம். உள்ளத்தாலும் உடலாலும் கடினமாக உழை. அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கான மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது. கடினமாக உழைத்தால் நிச்சயமான வெற்றி தான் கிடைக்கும். ஆகவே இந்த சாயப்பா இல்லாத இடம் எங்குமே இல்லை. எப்படியாவது உனக்காக நான் தோன்றுவேன், ஏதாவது ஒரு ரூபத்தில், அதாவது உனக்கு பிடித்த நபராக வந்து உனக்கு நல்லதை சொல்வேன். இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாகும். நீ நினைத்த ஒன்று உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. மனதை பலமுடன் வைத்துக்கொள். எதுவாக இருந்தால் முழுவதுமாக ஏற்றுக்கொள். எதற்காக நீ காத்திருந்தாயோ அது உன் வாயிற்கதவை தட்டி வரப்போகிறது. ஆகவே வரும் நாளன்று எல்லா நாளும் உனக்கு திருநாள்தான். அற்புதங்கள் பல நடக்கப் போகிறது. விட்டு சென்ற உறவுகள் மீண்டும் உன் அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி வரப்போகிறார்கள். உன் வாழ்க்கையே ஒரு போராட்டக்களம். அந்த போராட்டக்களத்தில் இருந்து மீண்டு வந்திருக்கின்றாய். ஆகவே நீ பட்ட வேதனைகளிலிருந்து விடுபட்டு விட்டாய். உனது கர்ம பலன்களை முழுவதுமாக இந்த சாயப்பா ஏற்றுக்கொண்டேன். ஆகவே உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.